வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று உன் முருகன் சிங்காரவேலன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தப் போகிறது. நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்பதனை முழுமையாக கேட்டு புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சிங்காரவேலனிடத்தில் ஒருவர் வேண்டுதல் வைத்திருக்கின்றார். இந்த சிங்காரவேலன் நானும் அதற்கு சரி என்று சொல்லிவிட்டேன். நிச்சயமாக இதனை நடத்தி கொடுப்பதாக நான் உறுதி கொடுத்து விட்டேன். அப்படி என்ன சொல்லி இருப்பார்கள்? உனக்காக இன்னொருவர் வேண்டுதல் வைக்கின்றார் என்றால் அதை நம்மால் நம்ப முடியவில்லையே என்றுதானே என் தங்கம் நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் யாரும் மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைப்பது கிடையாது. சுயநலமான மனிதர்கள் சுயநலத்தோடு எப்போதும் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே யோசிக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியிலும் ஒரு உயிர் உனக்காக ஒரு வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்கின்றது என்றால் அது ஏதேனும் தீய விஷயங்களுக்காக இருக்குமோ என்றுதான் உனக்கு தோன்றுகின்றது அல்லவா? சிங்காரவேலன் உனக்கு முதலிலேயே சொல்லிவிடுகின்றேன். இவர் வைத்த வேண்டுதல் உனக்கு நல்லதை நடத்துவதற்காகத்தான். ஒருவேளை யாரேனும் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டி என் முன்னால் வேண்டுதல் வைத்திருப்பார்களேயானால் அவர்கள் எப்பொழுதோ என்னிடத்தில் தண்டனையை பெற்றிருப்பார்கள். தெய்வத்தின் முன்னிலையில் நன்மைகளை மட்டுமே எடுத்துச் சொல்ல முடியும். எப்போதும் மற்றவர்களுக்கு தீயதை சொல்லிவிட முடியாது. அதை மட்டும் இவர்கள் நினைத்துவிட்டால் தெய்வம் இவர்களை நின்று பழி வாங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சிங்காரவேலன் நிச்சயமாக இதை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்கள் உனக்காக என் முன்னால் வைத்த வேண்டுதல் என்ன தெரியுமா? நீ நன்றாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் எடுத்து வைக்கின்ற முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். நீ எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக பெற வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எப்பொழுதும் நீ நல்லபடியாக நன்றியோடு இருக்க வேண்டும். மனசாட்சிப்படி நீ வாழ்க்கை நடத்த வேண்டும். எப்பொழுதுமே யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் மற்றவர்களுக்கு உனக்கு எந்த கெடுதலையும் நினைக்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டி இருக்கின்றார்கள். இது மட்டுமா? இந்த வாழ்க்கையில் நீ 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்கின்றார்கள்.
அதற்குரிய வழிகளையும் சேர்த்து நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒருவரை தான் இந்த சிங்காரவேலன் உனக்கு யார் என்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். தனக்கு யாருமே இல்லை என்று நீதானே அன்று சொல்லி புலம்பி அழுது கொண்டிருந்தாய். ஆனால் இங்கு ஒருவர் உன்னுடைய ஆயுளையும் உனக்கு நீட்டி கொடுக்க சொல்கின்றார் என்றால், தனக்கான சந்தோஷத்தை முழுமையாக உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்கின்றார் என்றால், நிச்சயமாக இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்திருக்கின்றார்கள். நீ தெரிந்தும் தெரியாமலும் இருந்திருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சிலரை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு உன்னை தேடி வந்த போலியான மனிதர்களை நீ நம்பியதற்குரிய பலனை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இனியாவது இந்த உண்மையான மனிதர்களை புரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களிலெல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என் தங்கம் நீ என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருந்து உனக்கு தரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்றேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை அல்லவா? இந்த சிங்காரவேலன் நான் உனக்காக உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொண்ட பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம் இங்கு உனக்கு நீ மட்டும்தான் இதையெல்லாம் எண்ணி எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இவர்களையெல்லாம் தெய்வம் நிச்சயமாக பார்த்து கொள்ளும் என்பதனை நீ விட்டுவிட்டு உன்னுடைய வேலைகளை செய்ய நீ என்றோ புறப்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி தவித்ததனால்தான் இன்னமும் பல சோதனைகள் உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. இன்னல்களை கொடுக்கின்றவர்கள் நாளை யாரும் இல்லாமல் தனித்து நிற்கும் பொழுது தான் செய்த பாவத்திற்குத்தான் இந்த பலன்கள் கிடைத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்வார்கள். தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றியை கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு எதிரான விஷயங்களை செய்ய நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்காக ஒரு வேண்டுதல் என் முன்னால் வந்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக இதனை சற்று கவனத்தோடு தான் நான் எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? சிங்காரவேலன் ஒரு முறை நான் இதற்கு உறுதியாக சரி என்று சொல்லி இருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்தது வேறு யாரும் கிடையாது. இப்பொழுது உன் மீது ஒரு உறவு மிகுந்த அன்பு கொண்டு மிகுந்த நம்பிக்கை கொண்டு பழகி கொண்டிருக்கின்றது. இந்த உறவானது எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை விட்டுவிட எண்ணியது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீ எவ்வளவுதான் துவண்டு போய் நின்றாலுமே உனக்காக நான் இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தையை தவிர வேறு எதையும் இவர்கள் சொன்னது கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னோடு இருக்கிறது அல்லவா? அவர்கள்தான் என்னிடத்தில் உனக்கு நல்லதை செய்ய சொல்லி வேண்டி இருக்கின்றார்கள். நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர்களுக்கு பார்க்க முடியவில்லை. நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் கண்டு அவர்களால் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்திவிட வேண்டும் என்று அவர்கள் தேடி வந்ததுதான் உன் முருகன் என்ன என்பதனை நீ மறந்து விடாதே. சிங்காரவேலன் நான் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அதையெல்லாம் அவர்களே என்னிடத்தில் உனக்கு செய்ய சொல்லி கேட்டுவிட்டார்கள். நிச்சயமாக இந்த சிங்காரவேலனின் அருளால் நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் தங்கம் இனிமேலும் வருந்தாதே. உனக்கெனவும் இங்கு ஒரு உண்மையான உயிர் இருக்கின்றது. அவர்களை இனியாவது நீ பத்திரமாக உன் அருகில் வைத்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நமக்கென இருக்கின்ற உண்மையான உறவுகள் எப்பொழுதுமே நமக்கு பெரிதாக தோன்றாது. ஆனால் யார் நம்மை வெறுத்து ஒதுக்குகின்றார்களோ அவர்களைத்தான் நாம் பெரிதாக எண்ணிக்கொண்டிருப்போம். இனிமேலாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து உன்னை தேடி வருகின்ற உறவுகளை பற்றி நீ தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியாக நீ கொடுப்பாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் இவர்கள் உனக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. சிங்காரவேலனை நம்பிய என் தங்கமே, அவர்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக கொடுக்கப் போகின்றேன். உனக்கான மாற்றங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உறுதியாக நிறைவேற்றி தரப்போகின்றேன். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக என் தங்கம் நீ கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற அத்தனையிலும் உன்னுடைய நேர்மை அங்கே மிளிரட்டும். உன்னுடைய உண்மை நிச்சயமாக மற்றவர்களுக்கு தெரியட்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கானவை எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது, உனக்காக இவர்கள் வைத்த வேண்டுதல்களும் உன் வாழ்க்கையாக நிறைவேறும் பொழுது, நீ எந்த இடத்திலும் எதையும் கைவிடாமல் இருந்து விட்டாலே உனக்கு அத்தனை உண்மைகளும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்று நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் நிச்சயமாக அப்படியே நடக்கப் போகிறது. எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டாய் என்பதனை மறக்காதே. மனம் நிறைய நான் உனக்கான ஆசிகளை எப்பொழுதும் வழங்கி கொண்டிருப்பேன் என்பதனை மட்டும் மறக்காதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.